NARPAVI YOGI RAM SURATHKUMAR. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து பொருளாதாரம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு சில பேருக்கு வந்தால் கூட அது வந்து மருத்துவ செலவை நிறைய பண்ணுறீங்க. ஏன்னா மருத்துவ ஆரோக்கியம் அப்படிங்கிறது இன்னைக்கு பெரும் அளவில் எல்லா இடங்கள்லையுமே கேள்விக்குறியாக இருக்குது. அப்போ இந்த ஆரோக்கிய குறைபாடுகள் நமக்கு வராமல் இருக்கிறதுக்கு உணவு முறை மாற்றங்கள், நம்மளோட பழக்க வழக்கங்கள், நம்ம வீடு ஆறு சுத்தமாக வச்சுக்கிறது, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இதெல்லாம் பண்ணக்கூடிய எண்ணத்தை நமக்கு கொடுக்கறதுக்கு ஒரு விஷயம் வேணும் இல்லைங்களா? அதுக்கு வந்து அங்கே குருவருள் அப்படின்னு ஒன்று நிச்சயமாக வேணும் இல்லைங்களா? அப்போ இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, மஞ்சள் கலர் ஒரு ப பை எடுத்துங்க. பழைய காலத்துல மஞ்சள் பையில போட்டு எடுத்துட்டோம். அந்த மாதிரி ஒரு பை இருந்தால் வீட்டில் இருந்தால் எடுத்துங்க. யாராவது ஒரு கொடுத்துருந்தா, ஒரு கடையில் கொடுத்துருந்தா கூட தப்பு இல்லை. அல்லது அந்த மாதிரி பை எதுவும் இல்லைன்னா ஒரு மஞ்சள் கலரில் பை தைச்சிக்கணும். தைச்சிட்டு அதில் ஒரு மூணு கிலோ நவதானியம், மூணு கிலோ நவதானியம் வேணும் கண்டிப்பாக. மூணு கிலோ அந்த மஞ்சள் பையில் மூணு கிலோ நவதானியம் போட்டு வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் ஆறு டு ஏழு அல்லது மதியம் ஒன்று டு ரெண்டு அல்லது இரவு எட்டு டு ஒன்பது இந்த டைமில் தான் அந்த மஞ்சள் பைக்குள்ளே இந்த நவதானியத்தை போட்டு தச்சிருங்க. கையிலேயே ஊசி வச்சு தச்சிருங்க. தச்சிட்டு அன்னைக்கு இரவு தலைக்கடியில் வியாழக்கிழமை அன்னைக்கு அதுதான் உங்களுக்கு தலையணையாக வச்சு நீங்கள் தூங்கணும். இது அது பிறகு வெள்ளிக்கிழமை எடுத்து வச்சிடணும். இது போல் வாரம் வாரம் மூன்று வியாழக்கிழமை நீங்கள் வந்து அந்த இரவு நேரத்தில் இந்த நவதானிய மூட்டையை நீங்கள் தலைக்கு வச்சு தூங்கிட்டு, தூங்கும் பொழுது என்னோட நோய்கள் எல்லாம் தீர்ந்துடுச்சு, நான் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கேன். நான் ஆரோ ஏன்னா இந்த இடத்துல வந்து நமக்கு பொருளாதாரம் வேணும், நம்ம வாழ்க்கையில எல்லாம் நல்லா நடக்கணும் அப்படின்னா நம்மளோட ஆரோக்கியம்தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நமக்கு வரக்கூடிய பணம் தேவையில்லாமல் நோய்களுக்கு செலவாகக்கூடாது. இன்னைக்கு மருத்துவ உலகம் எதை நோக்கி போயிட்டுருக்கு? பணத்தை நோக்கி தான் போயிட்டுருக்கு. யாரும் வந்து ஒருத்தர் குணமாக, ஒரு பேஷண்ட் வராங்க அப்படின்னா அவங்க குணமாகணுங்கிற எண்ணம் யாருக்குமே கிடையாது. பெருமளவில் டாக்டர்ஸ் வந்து ஒரு first week of the month N month first week of the month, அதாவது முதல் வா மாதத்தின் முதல் நா வாரத்தில் மீட்டிங் போட்டு, ஏன்னா பல கோடி செலவு பண்ணி அவங்க ஹாஸ்பிட்டல் கட்டுறதுனால மீட்டிங் போட்டு இந்த மாதம் இத்தனை இத்தனை பேர்த்துக்கு பிளட் டெஸ்ட் எடுக்கணும், இத்தனை பேர்த்துக்கு எக்ஸ்ரே எடுக்கணும், இத்தனை பேருக்கு எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கணும், இத்தனை பேருக்கு ஆப்ரேஷன் பண்ணணும், இத்தனை பேரை இத்தனை நாள் பெட்டில் வந்து நம்ம படுக்க வச்சிருக்கணும்னு ஒரு டார்கெட் வச்சு தான் இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் நட நடத்திட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தான் இன்றைக்கி மருத்துவ உலகம் போயிட்டுருக்கு. அதனால வந்து உங்களை யாரும் கவனித்து குணமாக்கிடுவாங்கன்னு நம்பக்கூடாது. அதனால நமக்கு நாமே மருத்துவர், நமக்கு நாமே நல்ல விஷயங்களை பண்ணிக்கணும். இந்த மாதிரி மூன்று வாரங்கள் இந்த நவதானிய மூட்டையை நீங்கள் தலைக்கு வச்சு படுத்துட்டு மூன்றாவது வாரம் கா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் ஆறு டு ஏழு இந்த நவதானியத்தை ஒரு பசுக்கு கொண்டு போய் தானமாக பசு வளர்த்துறவங்க கிட்ட கொடுத்துருங்க. அவங்க ஊற வச்சு அதில் போட்டுருவாங்க, அதில் போட்டுருவாங்க. அல்லது நீங்களே காலையில் சீக்கிரமாக ஊற வச்சு கூட மதியம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மதியம் ஒன்று டு ரெண்டு கூட பக்கத்தில் உள்ள ப எங்கேயாவது பசுமாடுகள் இருந்துச்சுன்னா அதுக்கு உணவாக கொடுத்துருங்க. மிகச்சிறப்பான ஒரு ஆரோக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். அதன் பிறகு இயற்கை உணவுகளை அதிகமாக எடுத்துக்கிறது, ரொம்ப தேவையில்லாத இந்த பரோட்டா அந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் சாப்பிடாம இருக்கிறது, எங்கே நம்ம தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கோங்கிறது நமக்கே தெரியும். எந்த இடத்துல நம்ம ஆரோக்கியம் பாதிக்கப்படுது, அதுக்கு நம்ம என்ன காரணமாக இருக்கோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதையும் கரெக்ஷன் பண்ணுங்கள். நிச்சயமாக நீண்ட ஆயுள் நிறைந்த ஆரோக்கியத்தோட நீங்கள் எல்லாரும் இருப்பீங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் யாருக்கெல்லாம் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் வருமோ அவங்க தான், அவங்களுக்கு தான் கொடுப்பனை இருக்கும். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.